பிஜேபி சொல்லிட்டு ரெட்டையில முழக்கம்னு சொல்லிட்டு நானே விமர்சிப்பேன்.
இல்ல அவங்க சொல்லி கடந்த பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கு பாஜக, அதை விமர்சிக்க போறோமா இல்லையா?
எங்களுடைய எதிரி டிஎம்கே.
இல்ல இது தப்பிச்சு போற மாதிரி இல்ல சார்.
இல்ல இல்ல கிளாரிட்டி கொடுங்க.
முதல்ல நீங்க காங்கிரஸ் வந்துரும், தொகுதி பங்கீடுல பிரச்சனை வரும், விடுதலை சிறுத்தைகள் வந்துரும், எல்லாம் அதிமுக தரப்பினர் நிறைய நம்புற மாதிரியான செய்திகள் நிறைய வருது
நாங்க யாரும் சொல்லல, யாரும் சொல்ல அதை என்ன சார் சார் நிறைய பேர் சொல்லுவாங்க சார், அவங்க வந்து அப்படி வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டியை இன்னாரா தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், இன்னாரா தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு சொன்ன மாதிரி எனக்கு த
இல்ல. அப்படி அந்த புரட்சி பாரதம் கட்சி ஒரு பூவிருந்த மல்லி பகுதியில மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எஸ்டிபிஐ இதுவரைக்கும் தேர்தல் ரீதியா அவங்க எந்த வெற்றியும் பதிவு செய்ய முடியாத ஒரு கட்சி. இது ரெண்டு தான் இன்னைக்கு வரையும் உங்க கூட இருக்காங்க. வணக்கம் அன்பு நண்பர்களே, அஇஅதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு தளவாய் சுந்தரம் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் செய்ய வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், அதிமுக மூன்று குழுக்களை தேர்தலுக்கு அமைச்சிருந்தாங்க. அதுல நீங்க வந்து பிரச்சார குழுல இருக்கீங்க.
ஆமா,
அதிமுக என்ன பிரச்சாரம் செய்து சார் தேர்தலை சந்திக்கும் போது?
அதாவது anti incumbency of the D M K கவர்மெண்டுடைய ஒவ்வொரு செயல்பாடும் இந்த மக்களுக்கு எதிரான செயல்பாடை நாங்கள் டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும், இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய விலைவாசி ஏற்றங்கள், அதற்கு பிறகு கொலை, கொள்ளை, படுகொலைகள், திமுக நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள், மின்சார கட்டண உயர்வு, வரி கட்டண உயர்வு, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் தேர்தல் பிரச்சாரமாக எடுத்து சென்று மக்களிடம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை, அம்மா கிளினிக்கை எடுத்து விட்டார்கள், தாலிக்கு தங்கத்தை எடுத்து விட்டார்கள், இப்படி பல்வேறு திட்டங்களை எல்லாம் அவர்கள் எடுத்து விட்டார்கள். இதை பிரச்சாரம் செய்யும் பொழுது அம் மாண்புமிகு அம்மா மாண்புமிகு எடப்பாடி அவர்களுடைய திட்டங்களை இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தினால இன்னைக்கு வந்து நீட்டு இல்லாட்டாலும் பிள்ளைகள் படிக்க போயிருக்கு. அவங்க உதயநிதி ஸ்டாலின் அவ்வளோ கையெழுத்து வாங்க நினைக்கிறேன். கையெழுத்து வாங்கி என்ன யூஸ், இந்த கையெழுத்தால் என்ன யூஸுங்கிறத பிரச்சாரம் மட்டும் கொண்டு போனாங்க.
சார், நடக்க இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். மீண்டும் நீங்க ஒரு தமிழக அரசியல் களத்துக்குள்ளேயே சுருங்கி களமாடுறது சரியா இருக்குமா? ஏன்னா நாட்டுல மோடி தேவையா தேவையில்லையாங்கிறதுக்கான தேர்தலா தானே பாராளுமன்ற தேர்தலை பார்க்கணும்.
இப்போ உதாரணத்துக்கு மம்தாவை எடுத்துக்கிடுங்க, அவங்க என்ன பார்ட்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க? தனியாக நிற்கன்ட்டாங்க. அப்போ அவங்க வந்து இந்தியா லெவலில் பார்க்காங்களா, ஸ்டேட் லெவலில் பார்க்காங்களா? அதிமுக பொறுத்தவரை ஸ்டேட்டு
இல்ல மக்களுக்கும் அந்த பார்வை இருக்குமா? ஏன்னா இந்தியாவுக்கான தேர்தலில் தான் நடக்க போறது. மக்களும் ஒரு மாநில சுயாட்சி, மாநில வளர்ச்சி இதை மட்டுமே மையப்படுத்தி சந்திப்பாங்களா தேர்தல்?
ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ அம்மா இருக்கச்சுமே அப்போ வெற்றி பெற்றாங்கல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல. அதே மாதிரி அந்த சூழ்நிலையை உருவாக்கணும். இப்போ அந்த இந்தியா கூட்டணியில எப்படி இப்போ செதறிட்டு போயிருங்க நீங்க, அந்தந்த ஸ்டேட்டு அவங்கவுங்க விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு எங்கள் ஸ்டேட்டு சப்ஜெக்ட் தான். கேஜ்ரிவால் வருவாரா, அவர் நேஷனல் லெவலில் வருவாரா? வரமாட்டாரு. நிதிஷ்குமார் நிலைமை என்ன?
மம்தா நிலைமை என்ன? காங்கிரஸ் மட்டும் அவங்க யாரை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க? ராகுல் காந்தியை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அது எடுபடுமா? அது ஒரு கொஸ்டின்.
சரி, இப்ப நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி கூட்டணி விஷயம்ங்கிறது ஒரு கட்சி தேர்தலை சந்திக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அடித்தளம். நீங்க ஒரு பக்கத்துல கூட்டணிக்கான அலுவலகத்தெல்லாம் திறந்து வச்சு உங்க ஆபீஸை டெய்லி திறந்து வச்சு உட்கார்ந்துருக்காங்க. எஸ்டிபிஐ கட்சி, புரட்சி பாரதம் கட்சி. அந்த புரட்சி பாரதம் கட்சி ஒரு பூவிருந்த மல்லி பகுதியில மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. எஸ்டிபிஐ இதுவரைக்கும் தேர்தல் ரீதியா அவங்க எந்த வெற்றியும் பதிவு செய்ய முடியாத ஒரு கட்சி. இது ரெண்டு தான் இன்னைக்கு வரையும் உங்க கூட இருக்காங்க. பெரிய கட்சிகள் யாருமே வரல. பழைய கால அதிமுகனா கூட்டணி கதவை திறந்தா
பொது ஆமா, பழைய காலத்துல அம்மா ஆட்சி காலத்துல எப்படின்னா ஜென்ரலாக பேக் டோரில், பொதுவாகவே கூட்டணியில வந்து பேக் டோரில் தான் போய் பேசிட்டு ஒரு இது வந்து ஒரு சம்பிரதாயம். இப்போ நீங்கள் வந்து இந்த சம்பிரதாயம் எப்படின்னா, இப்போ டிஎம்கேல குழு வச்சு அந்த அலையன்ஸ் பார்ட்னர் வந்து பார்த்து பேசிட்டு போகிறாங்க. அவங்க கேட்ட சீட்டை அவங்க கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. இதே வந்து இப்போ நேற்றுக்கு கூட நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சி வி சண்முகம் அவர்கள் ராமதாஸ் சந்தித்து இப்படி பல்வேறு சூழ்நிலையில் பல காலகட்டங்களில் இந்த கூட்டணி என்பது வெட்ட வெளிச்சமாக வருவதற்கு தேர்தலை ஒட்டி வரும்.
சரி, இப்ப பாமகவும் தேமுதிகவும் உங்ககிட்டயும் பேசுறாங்க, பாஜக கிட்டையும் பேசுறாங்க.
எப்பவுமே அப்படித்தானே. இந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்களே,
அப்ப கொள்கை எங்க சார் இருக்குது இல்ல அரசியல் கட்சி?
நீங்கள் அரசியல் கட்சியில் எந்த கட்சியில் நீங்கள் வந்து கொள்கைன்னு கேட்கச்சுமே அவங்க கொள்கை எங்கிட்ட இருக்கும்பாங்க, நீங்கள் உங்கள்கிட்ட இருப்பீங்க. கூட்டணியில மாறி மாறி தானே வருது. இப்போ டிஎம்கே இருந்த கூட்டணிக்காரங்க எங்கே வராங்க, இங்கே உள்ள கூட்டி இப்போ கம்யூனிஸ்ட் ரெண்டாயிரத்தி ஒன்று எங்கள்கிட்ட இருந்தது, அவங்கள்ட்ட என்ன கொள்கை இருக்கு?
சரி, இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராஜ்யசபா எம்பி ஆனதும் அதிமுக தயவுனாலதான், ஜி கே வாசன் ஆனதும் அதிமுக தயவுனாலதான். அவங்கள கூட அதிமுகவால இப்ப டக்குன்னு தங்கள் பக்கம் தக்க வைக்க முடியலன்னு தானே இதை புரிஞ்சுக்கணும்.
தக்க வைக்க முடியலன்னா சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தர் ராஜ்யசபா எம்பியாவது அன்னைக்குள்ள அக்ரிமெண்ட்ல எம்பி எம்பி ஆயிடுவாங்க. அவங்க என்னைக்கு அதிமுக எதிராக ஸ்டேட்மெண்ட்டோ அதிமுக எதிராக பேச்சு வரும் பொழுதோ அப்போதான் அதை வந்து நீங்க வந்து தக்க வைக்கணும்னு சொல்ல முடியும்.
சார், அமித்ஷா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு சார். அந்த பேட்டியில அதிமுகவுக்காக எங்களுடைய கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷாவே சொல்லியிருக்காரு.
நான் பேட்டில படிச்சு பார்த்தேன், அப்படி ஒண்ணும் இல்லையே.
இன்னைக்கு தினத்தந்தி நாளிதழுக்கு பிரத்யேகமா.
ஹெட்லைன் போட்டிருக்கு, உள்ள போய் பாருங்க, எங்க ஒரு இடத்துல அந்த மாதிரி வார்த்தை வரலையே, அவ்வளவுதான்.
ஆமா, எந்த கட்சியும் வரலான்னு இருக்காரு. அந்த
அவரு அந்த அதிமுக இவங்க பெருசுபடுத்தாங்க. அதுல எங்க நீங்க அந்த லைனை ஃபுல்லா நான் படிச்சு பார்த்தேன், ஒரு இடத்துல கூட அதிமுக ஆண்டி கதவு திறந்திருக்குன்னு அவர் சொல்லவே இல்லை. எடப்பாடியார் ஒரு முடிவு எடுத்துட்டாரு.
இல்ல அந்த ஸ்டாண்ட்ல தெளிவா தேர்தல் வரைக்கும் இருப்பாங்க.
அதிமுக தெளிவா இருக்காரு அவர், அவர் தெளிவா இருக்காரு. என்ன பண்ண
ஏன்னா இன்னொரு பக்கத்துல என்ன ஒரு பேச்சு மக்கள் மன்றத்துல இருக்குன்னா, அதிமுக இது வரைக்கும் கூட்டணிக்கு பெரிய கட்சிகள் எதுவும் வரல, வேற வழியே இல்லாம கடைசியா அவங்களும் பாஜகவோடய போக வாய்ப்பு இருக்கும்.
அதெல்லாம் போக மாட்டார், அதெல்லாம் போக மாட்டார், என்னை பொறுத்தவரை போக மாட்டார்.
அதுல வந்து அதிமுக ரொம்ப தெளிவா தான் இருக்கு.
நான் அவருடைய முடிவு வந்து சரியான முடிவு என்று நினைப்பேன். தந்தி பேப்பர் ஹெட்லைனை பார்க்கங்க, கீழே உள்ளு படிச்சு ஒரு வார்த்தை எங்கேயாவது அதிமுக கதவு திறந்திருக்குன்னு அவர் சொன்னாரா? சரி, நேஷனல் பார்ட்டி. அப்போ ஊடகங்கள் வந்து மக்களை ஏமாத்துது.
சரி, இப்ப நடிகர் விஜய் அரசியல் களத்துக்குள்ள வந்திருக்காரு. எந்த கட்சியும் விட நடிகர்கள் அரசியல் களத்துக்குள்ள வரதா உன்னிப்பா கவனிக்கக்கூடிய இயக்கம் அதிமுக நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து ஒரு எம்ஜிஆர், ஜெயலலிதா இரண்டு பெரும் முதல்வர்களை சினிமா துறையிலிருந்து கொடுத்த ஒரு கட்சி. விஜயனுடைய அரசியல் வருகையை அதிமுக எப்படி பார்க்குது?
சார், அரசியலுக்கு எந்த நடிகரும் வரலாம், யாரும் போகலாம். அவர் சர்வீஸ் மைண்டோட வந்தால் வரவேற்போம். ஒரு மக்களுக்கு தொண்டு செய்கிற எண்ணத்தில் வரலாம். எனக்கு என்னன்னா ஒன்றுமே புரியலை. இப்போ வர வர நாட்டில் படம் நடிக்காங்க, ஒரு ஸ்டேஜில் அந்த அந்த ஸ்டேஜ் முடிய, இப்போ கமல்ஹாசன் எடுத்துங்க, ரிட்டையர்டு ஸ்டேஜில் நானும் அரசியலுக்கு வரேங்க, பேட்டியை கொடுக்காரு. மக்கள் வந்து அதில் தெளிவாக இருப்பாங்க. இப்போ விஜயகா விஜய் வந்து நான் மக்களுக்கு சர்வீஸ் பண்ண போகிறேன், சேவை செய்ய போகிறேன்னு சொல்லி எம்ஜிஆருடைய பாலிசி வேறு. அவர் நாட்டில் படத்தில் ஆரம்பிக்கையிலிருந்து, பாட்டுலேருந்து, சினிமாவில இருந்து அவரை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்போ இருந்த தலைவர்கள் பேரறிஞர் அண்ணாலாம் அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்குது மக்கள் மத்தியில் அப்படின்னாலும் ஏற்றுக்கிட்டாங்க. விஜய் வரட்டு பார்ப்போம், விஜய் வந்து மக்கள் நல்லா சேவை பண்ணட்டும், நல்ல சேவை பண்ண கட்சி ஆரம்பிக்கட்டும். கட்சி ஆரம்பிக்கிறது எளிது, அதை கொண்டு போவது கடினம்.
இல்ல விஜய் எல்லாம் வர்றதை பார்க்கும்போது தமிழக அரசியல்ல இன்னுமே ஒரு வெற்றிடம் இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ எல்லாரும் தான் எல்லாரும் தான் ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்கள் டெய்லி பார்த்தா அவங்கவுங்க ஒரு கட்சி, அது அது அவருடைய விருப்பம். அவர் விஜயை போய் நம்ம போய் ஏன் கட்சி ஆரம்பிக்கீங்க, ஏன் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு ஒரு பல கட்சிகளில் பொறுப்பு இல்லாதவங்க அப்படி அங்கே போவாங்க. எம்ஜிஆரோட எந்த நடிகர் நீங்கள் ஒப்பிட்டு பேசவே முடியாது. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான்.
இல்ல விஜயும் இன்னைக்கும் ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நடிகராகவும் பார்க்க வேண்டியது.
எதாவது நான் நான் தப்பா குறையே சொல்லவே இல்லையே.
இன்னைக்கும் ஒரு படம் ஓடுது, நூறு நாள் ஓடுது. இப்ப நீங்க கமலஹாசன் ஒப்பிட்டீங்களா சார்? கமலஹாசன்லாம் கூட படம் ஓடுற காலம் குறைஞ்சு போச்சு.
இல்லை இல்லை நீங்க
ஆனா விஜய் அப்படி இல்லை, இன்னைக்கு ஒரு ஜெயிக்கக்கூடிய திரைத்துறையில.
இல்லை விஜய் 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 என்ன ஓடுது, மக்களை அட்ராக்ட் பண்ணணும் இல்லை, நான் தப்பா சொல்லலை. அவர் பணம் நடிக்காரு வைக்காரு. What is the interest for the பாலிடிக்ஸுங்கிறது பெரிய கஷ்டம். நீங்கள் அரசியல் பாலிடிக்ஸ் சர்வீஸுங்கிறது பெரிய கஷ்டமான சர்வீஸு. நீங்கள் காலம்பரம் ஒரு அரசியல்வாதி வீட்டில் ஏழு எட்டு மணிக்கு உட்காந்து விசிட்டர்ஸை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள் வரும் அவங்கள்ட்ட. அதை தீர்க்கிறதுக்கே பெரிய கஷ்டம். நீங்கள் எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து எம்ஜிஆர் பல பல காலகட்டங்களில் பல சோதனைகளை சந்திச்சு ரெண்டு ட்ரிப்பு உயிர் பிழைச்சி வந்திருக்காரு. எம்ஜிஆர் லேஸ்பட்ட ஆள் இல்லை நினைக்காங்க. ரெண்டு ட்ரிப்பு உயிர் தப்பிச்சு வந்திருக்காரு. ஒரு ட்ரிப்பு புரூக்ளின்லேருந்தே ஜெயிச்சிட்டாரு. அவ்வளவு பெரிய மாஸ் லீடர். தான் சம்பாதிச்ச பணத்தை மக்களுக்கு கொடுத்தாரு. அதனால அவருக்கு வெற்றி. அவர் யாரும் அசைக்க முடியாத ஒரு லீடரா இருந்தார். இன்னைக்கு அந்த கட்சியில் உள்ள அத்தனை தொண்டனும் மந்திரி, அமைச்சர், எம்எல்ஏ, எம்ஜிஆர் பேரை சொல்லாத ஆளே இருக்க முடியாது சார். ம்
சார், இப்ப பாஜக ஒரு பக்கம் ஒரு கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு அழைப்பு கொடுத்தா கூட இன்னைக்கு இப்ப இன்னைக்கு நடந்திருக்க சம்பவம் சார், பதினைந்து அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்களை இணைச்சிருக்காங்க பாஜக. ஆனா யாருமே ஆக்டிவா இப்ப ரொம்ப தீவிரமா அரசியல்ல இருக்கிறவங்க இல்ல, கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க, எழுபது மேல ஆனவங்க
நீங்களே சொல்லுதீங்க செவன்ட்டிக்கு மேலே இணைச்சிருக்காங்கன்னு சொல்லுதீங்க. What is
இல்ல. இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு வகையான ஒரு அதிர்ச்சியை தானே தரும் கேங்க.
கிடையாது. நீங்களே சொல்லுதீங்க ஏஜ் ஆகிட்டு அவங்களால ஃபங்க்ஷன் பண்ண முடியாதுன்னு. அவங்க அங்கே இணைஞ்சா என்ன?
இருந்தாலும் அந்த நேமுக்கு ஒரு வேல்யூ இருக்கும்ல சார், ஒரு முன்னாள் எம்எல்ஏ இவரே இணைஞ்சிட்டாரு அப்படிங்கக்கூடிய ஒரு
கிடையாது இல்லை. நீங்க முன்னாலே நீங்க தெளிவா உங்க வாயிலே ஒரு கருத்து வந்துச்சு. எழுபது வயசு வயசாயிடுச்சு, அவரால் வேலை பார்க்க முடியாது. அவர் எங்க இருந்தா என்ன, எங்க இருந்தாலும் என்ன, அவர் யாரும் தெரியல. நீங்க எழுபது வயசுக்கு மேல ஆள் கூட்டு போய் என்ன செய்ய முடியும்? அவர் எந்திரிச்சு ஓட்டு கேட்க போறாரா, இல்லாட்டா ஓட்டை கலைக்க போறாரா? ஒன்றும் கிடையாது. ரிட்டையர்ட் லைஃப் ஏதாவது ஒரு கட்சியில போகணும், போறாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
சார். அண்மையில திண்டுக்கல் சீனிவாசன் சார் ஒரு பொதுக்கூட்டத்துல அதிமுக கூட்டத்துல பேசுறப்போ ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாங்க. இப்ப கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு எங்களுக்கு வந்து பாஜக நிறைய அழுத்தம் கொடுத்தாங்க. இதுல ரொம்ப முக்கியமான அழுத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணாமலையை முதல்வராக ஏத்துக்கணுங்கிறதுனாலதான் நாங்க கூட்டணியை விட்டே வந்தோம் அப்படின்னு அவரே பேசியிருந்தார். இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்? அப்படிதான் நடந்துச்சா?
அது அவருடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கும். என்னை பொறுத்தளவில் அப்படி வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டியை இன்னாரா தான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், இன்னாரா தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு சொன்ன மாதிரி எனக்கு த
இல்ல அப்படி பாஜக அப்படி அழுத்தம் கொடுக்கக்கூடிய இயக்கமா தானே கடந்த கால வரலாறு இருந்திருக்கு, கட்சிகளை உடைக்கிறது இந்த மாதிரி.
அது அது அவங்களுடைய பாலிடிக்ஸ். பட் எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் அப்படி இருந்ததாட்டு எனக்கு தகவல் வரல. இப்படி இருக்கக்கூடிய லீடர்ஸ் யாரும் என்கிட்ட சொல்லலை. அது வந்து அது அவருடைய சொந்த கருத்தாக இருக்கலாம்.
சார், இப்போ அதிமுக வந்து பாஜக கூட்டணியை விட்டு வந்துருச்சு சார். ஒரு பக்கம் எஸ்டிபிஐ நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டுக்கே எடப்பாடி பழனிசாமி அழைக்கப்படுறாரு, அவரும் போயிட்டு வர்றாரு. இன்னொரு பக்கத்துல பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல கிறிஸ்தவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கிறாங்க, போயிட்டு வரீங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு சிறுபான்மையினர் ஏத்துக்கிட்டாங்களா முதல்ல இதை?
அதாவது அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து கடந்த ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. அந்த ஓட்டு வங்கி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கல, ஆன்டி இன்கம்சி ஆஃப் பிஜேபி ஒன்று. இன்னொன்று என்னென்னா, எங்கள் தமிழ்நாட்டில் வந்து ரிலீஜியஸாக நீங்கள் எதை பண்ணாலும் தப்பாயிரும்.
ஓகே
கிறிஸ்டினாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் ஹிந்துவாக இருந்தாலும் அதிமுக என்பது மதத்துக்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டது. அப்போ ஒரு சீசன்ல தொடர்ந்து பார்க்கச்சுமே ஒரு தோல்வி வரச்சுமே காரணம் என்னன்னு பார்க்காங்க. இந்த எலெக்ஷனுக்கு நம்ம பிஜேபியோட கூட்டணி வேண்டாம், வருங்காலங்கள்ல இனிமேல் பிஜேபி வேண்டான்னு முடிவை தொண்டர்கள்ட்ட இருந்து கலெக்ட் பண்ணி அது அவருக்கு பொதுக்குழு மற்ற இடத்துல எல்லாம் மக்கள் கட்சிக்காரன் பேச சமயம் அவர் ஒரு லீடர் முறையில் அதை ஒரு சேலஞ்சாக எடுக்காரு.
ஓகே
நம்ம வேண்டாம், நம்ம நின்று பார்ப்போம், நம்மளுக்கு வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுக்காரு. அந்த மாதிரி டிசிஷன் எடுக்கச்சுமே இந்த வெற்றியினுடைய நோக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய மக்கள் மனசுல இடத்தை பிடிக்கணும், ஆட்சி அமைக்கணுங்கிற எண்ணத்துல எடப்பாடி ஒரு முடிவு எடுக்கணும்.
அதுதான் இந்த இதனுடைய காரணம்ங்கிறீங்க.
என்னுடைய கெஸ்ஸிங்.
ஓகே சரி, இப்ப அண்மையில திமுக வந்து தேர்தல் அறிக்கையில நாங்க என்னெல்லாம் கொடுக்கணும்னு மக்கள்கிட்டயே கருத்து கேட்கறாங்க. இது நல்ல ஜனநாயக முறையா இருக்குல்ல சார்? அதிமுக அப்படி எதுவும் செய்ய மாதிரி
வந்துட்டு இருக்காங்களா, ஒரு ஊரா வந்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்க, நீங்க மக்கள்கிட்ட கருத்து கேட்டு என்ன செய்ய போறீங்க? சட்டமன்றத்துல மக்கள்கிட்ட கருத்து கேட்டீங்களா, என்னத்தை செய்தீங்க நீங்க? மக்கள்கிட்ட கருத்து கேட்டீங்களா? மக்கள்கிட்ட ஊர் ஊரா போய் இதே டிஆர் பாலு தலைமையெல்லாம் போச்சு. இது இப்போ டிஆர் பாலு, அந்த விபி துரை, விபி துரைசாமி பிஜேபி போயிட்டாரு. நீங்க மக்கள்கிட்ட கருத்து கேட்டு நீட்டு வந்து நீட்டுக்கு வந்து ஆதரவா எதிர்ப்பான்னு கருத்து கேட்டீங்களா? எதுவும் கேட்கவே இல்லை. நீட்டை விட்டுருங்க. நீட்டுக்கு அவங்க வந்து அண்ணா திமுக எல்லாருமே நம்ம வந்து எதிர்ப்பு. சரி, அதுக்கு இது சம்பந்தமா என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பிரசிடென்ட் அலுவலகத்தில் கிடக்கு ஒன்று. இன்னொன்று, நீங்க கேட்ட மக்கள்கிட்ட இருந்து கேட்ட கோரிக்கையால் உங்களால் நெ நிறைவேற்ற முடிஞ்சுதா? நாட்டு மக்களை நம்ம நல்ல
இல்ல, இதையெல்லாம் மக்கள் மன்றத்துல அதிமுக வைக்க போதா?
நாட்டு மக்களை குறிப்பா இப்ப நடக்கக்கூடிய விஷயத்தை பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. யாருக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இலவசமாக பட்டா கொடுத்தார்களோ ஏழை எளிய மக்களுக்கு, அந்த பட்டாவை அவங்க வறுமையின் காரணமா பட்டா வித்துட்டு வேற ஆளுக்கு போயிருந்தாங்க. அங்க பல் அதாவது ஆதி திராவிடர் அந்த இடத்துல பல கம்யூனிட்டிக்காரங்க வந்து உட்கார்ந்துருந்தாங்க. இப்ப இவங்க அந்த பட்டாவை ரினியூவல் பண்ண மாதிரி
நீங்க சொல்றது உங்க மாவட்டத்திலே நடக்கிற சம்பவம்னு நினைக்கிறேன்.
நிறைய இடத்துல ஆரம்பிச்சாங்க.
இங்கே எல்லா ஊர்லயும் இதான் நடக்குது.
இது நடக்க ஆரம்பிச்சு இப்ப இவங்க இது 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 இப்ப படிப்படியா ஆரம்பிக்காங்க.
இது நீங்க ஒரு அறிக்கை கூட வெளியிட்டு இருந்தீங்க, அதை பார்த்தேன். ஓகே
பட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருக்கு.
ஓகே
இவங்க நாங்க பட்டா கொடுத்தோம் நாங்க பட்டா கொடுத்தோம்னு சொல்லுறாங்க.
ம்
ஒண்ணு. ரெண்டாம் தரம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டும் எக்கோ சென்சிட்டிவ் ஜோன் கிடையாது, இந்தியா ஃபுல்லா வருது.
புரியுது.
இந்தியா ஃபுல்லா வருது. அப்போ அந்த எக்கோ சென்சிட்டிவுடைய ஜோனுடைய நோக்கமே இவ்வளவு ஏரியாக்குள்ள மண் எடுக்கக்கூடாது, மணல் எடுக்கக்கூடாது வருது.
இதுல நான் ஒரு குறுக்கீடு மட்டும் கேட்டுக்கிறேன் சார். அண்மையில மனோ தங்கராஜ் அமைச்சர் வந்து எனக்கு நம்ம சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில வந்து நான் இந்த பிரச்சனையை கேட்கிறேன். குவாரி இவ்வளவு கனிம வளங்கள் பிரச்சனை இருக்கு, இவ்வளவு லாரிகள் வந்து போகுது, இவ்வளவு உயிர் விபத்துகள் ஏற்படுதுன்னு நம்ம கேள்வி கேட்கிறப்ப அவர் ஒரு விஷயம் குறிப்பிட்டாரு. அதுல என்னன்னா, அந்த எக்கோ சென்சிட்டிவ் ஏரியா பத்து கிலோமீட்டரா இருந்துச்சு, அதை பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்துதான் மூணு கிலோமீட்டர் ஆக்கினாங்க.
அதான் அதான் பாயிண்ட் வரேன். பத்து கிலோமீட்டர் இந்த தோவாள இது இருக்குன்னா ஆர்ச்சி அங்கேயே வரக்கூடாது.
ஆமா, ஓகே ஓ
இது supreme court ruling zero to ten.
okay
Forest department போய் ஒவ்வொரு ஊரா போய் அதை மக்கள் கருத்து கேட்டு அந்த கருத்து கணிப்புல இந்த ஊரில் இதெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லி எடுக்க வருவீங்க.
ம் ம்
இவர் பாட்டு பிஜேபியா கொடுத்தது. இது வந்து சுப்ரீம் கோர்ட் ரூலிங்ல தான் எக்கோ சென்சிட்டிவ் ஜோனே வருது.
ஓ
அந்த மாடிஃபிகேஷன் பத்து கிலோமீட்டருங்கிற மாடிஃபிகேஷன் எங்கெங்கெல்லாம் செஞ்சுரி இருக்கோ, புலி சரணாலயம் இருக்கோ அங்க வந்து இன்னும் கொடுக்கவே இல்லை.
ம் ம்
இப்ப நம்ம பணக்குடி பக்கத்துல பத்து கிலோமீட்டர் தான் இருக்கு.
ம்
நீங்க தோவாள யா யா இதுக்கு யாரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா? இந்த இந்த ஜூனே வரக்கூடாதுன்னு சொல்லி எக்கோ சென்சிட்டிவ் ஜூனே வரக்கூடாது இவங்க தான் ஆர்ப்பாட்டம் பண்ணாரு.
புரியுது.
இவங்க கட்சியை சேர்ந்த ஆட்சி தானே கேஸ் போட்டாரு. எதுக்கு அப்போ ஆர்ப்பாட்டம் தலா கொண்டாந்தானே சொல்லுது சார். குவாரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் குவாரி கொடுக்கப்பட்டதெல்லாம் as per rule and regulation by the high court.
அதுல எந்த விதிமீறல்களும் அந்த சமயமும் இல்லை. இப்ப இப்ப எப்படி சார் பாக்குறீங்க? இப்ப இந்த கனிம வளங்கள் இவ்வளவு விபத்துகள் ஏற்படுறது, இதை தடுக்கிறதுக்கு நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினரா முன்னாள்
இப்போ இப்ப அதான் இல்ல அதான் இப்போ இல்ல இப்போ கரிம வளம் வந்து இந்த மாவட்டத்திலிருந்து வரல மண் எடுக்கக்கூடிய மாவட்டம் நெல்லை மாவட்டமா இருக்கு. அதை கொண்டு கொண்டு செல்லக்கூடிய லாரி உரிமையாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரமுகர். அது செல்லக்கூடிய இடம் அதானி போர்ட்டுக்கு. இதுல அதிமுக என்ன ரோல் இருக்கு?
ஓகே, புரியுது சார். இப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் எப்பனாலும் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாங்கக்கூடிய ஒரு நெருக்கடியான நேரத்துக்குள்ள நிக்கிறோம். இன்னும் கூட்டணி உறுதி செய்யப்படாத நிலையில அதிமுக இருக்கு. மக்கள் கிட்ட பிரச்சாரம் வந்து நீங்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தையே பேச போறீங்கிறீங்க, அதனுடைய அவலங்களை பேச போறோங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதா அவருடைய காலத்துல மோடியா இந்த லேடியான்னு கேட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தல் பத்தி ஜெயலலிதாக்கு இருந்த புரிதல் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு இல்லைன்னு புரிஞ்சுக்கணும்.
அவங்க ஒரு லீடர்ஷிப் வந்து கிட்டத்தட்ட கடைசியா தனித்து நிற்கணும்னு அவங்களுக்கு ரொம்ப நாள் மனசுல ஆசை. அந்த ஆசைனால அந்த கேள்வியை கேட்டு அவங்க வின் பண்ணிட்டாங்க. இவர் இன்சியலா தான் இப்போ எடுத்திருக்காரு. இன்சியலாவே பிஜேபி வேண்டான்ட்டார். இது கம்பாரிசனை பாருங்க நீங்க.
அவங்க தனித்து நிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஆமா,
இப்ப இப்ப இருக்கக்கூடிய அதிமுக தனித்து நிக்கிற வேண்டிய கால கட்டாயத்துல இருக்கிற மாதிரிலாம் தோற்றம் தருது.
அப்படி கிடையாது. ஏன் காலம் கட்டாயம் சொல்றீங்களா? கரெக்ட். ஓட் பேங்க் போகுதுல, மைனாரிட்டி ஓட்டு வரலன்னு சொல்லிச்சுமா இது இந்த இந்த
இல்ல சார், மைனாரிட்டி ஓட்டு பாஜக, அதை விட்டுருவோம்.
ஆமா
அதை தாண்டி எத்தனை கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள? எந்த கட்சிகளையும் அதிமுக ஏன் ஈர்க்க முடியல?
இல்லையே, அதான் சொன்னேன்ல, இப்போ டிஎம்கே கூட்டணி அப்படியே இருக்கு as it is, there is no doubt.
ஏன்னா முதல்ல நீங்க காங்கிரஸ் வந்துரும், தொகுதி பங்கீடுல பிரச்சனை வரும், விடுதலை சிறுத்தைகள் வந்துரும், எல்லாம் அதிமுக தரப்பினர் நிறைய நம்மள மாதிரியான செய்திகள் நிறைய வருது.
நாங்க யாரும் சொல்லல, யாரும் சொல்ல அதே எங்க சார் சார் நிறைய பேர் சொல்லுவாங்க சார், அவங்க வந்துதான் இவங்க வந்துதான். அங்க நெருக்கடி வச்சோம்னா எங்க வருவாங்க நீங்க?
ஓகே,
இப்ப சில கட்சிகள் அம்மா காலத்திலே காலம்புரை போயிட்டு சாயங்காலம் அங்க போயிட்டு நைட்டுக்கு கூட்டணி போட்ட கட்சிகள்லாம் இருக்கு.
ஒரு காலகட்டத்துல மதிமுக எல்லாம் திமுக பொதுக்கூட்டத்துல பேனர் வச்சிருந்தாங்க, சாயந்தரம் உங்களோட சேர்ந்துட்டாங்க.
அதான் சொல்லல,
ஓகே தான்.
அந்த சூழ்நிலைகள் வந்து எப்பவுமே வந்து இந்த பார்ட்டி ஆபீஸுக்கு வர்றது, பேசுறது, வைக்கிறது, இதெல்லாம் வந்து
ஆனா நீங்க அதிமுக நிர்வாகிகள் நம்புறீங்க, வலுவான கூட்டணி எடப்பாடி பழனிசாமி தலைமையில அமையும் நம்புறீங்களா இன்னுமுமே?
என்னை பொறுத்தளவில் கூட்டணி என்பது அவருடைய ஒப்புதல். அவர் என்ன டிசிஷன் எடுக்கிறார் அதில் நோ டவுட். அவரு ஒரு முடிவு எடுத்திருக்காரு, பிஜேபி அல்லாத கூட்டணியோடு நாம் சேர வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்திருக்காரு.
ஓகே.
அந்த முடிவு வந்து அவர் எடுத்த முடிவு கிடையாது. பொதுக்குழுல தொண்டர்கள்லாம் சொன்னதுக்காண்டி மைனாரிட்டி ஓட்டு உழலன்னு சொன்னதுக்காண்டி எடுத்திருக்காரு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள், இந்த மைனாரிட்டி ஓட்டு எப்படி வந்து ஓட் பேங்கா ஏடிஎம்கே கன்வெர்ட் ஆகுது என்பதை
ஒரு சுய பரிசோதனை உங்களை பொறுத்தவரை.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். ஒரு பக்கம் அதிமுகவினர் நீங்க கூட்டணியே இல்லை அப்படிங்கிறத தெளிவா நிலைப்பாடு எடுத்திருக்கீங்க. உங்க பழைய முன்னாள் நண்பர் அதாவது பாஜகவோட பாஜகவோட நான் திருத்திக்கிறேன் சார்.
கூட்டணி
ஆனா உங்களுடைய பழைய நண்பர்கள் ஓபிஎஸ் டிடிவி நாங்க பாஜகவோட தான் கூட்டணின்னு அழுத்தமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தென் மாவட்டங்கள்ல அவங்க சமூக வாக்குகள் இது பாதிக்காதா?
நீங்க ஓபிஎஸ் என்ன போய் கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓபிஎஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தன்னுடைய சுயநலத்துக்காண்டி எது வேணாலும் பேசுவார். அவருக்கு கட்சியும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. அவர்களுக்கு வந்து ஒரு பேசாம போனேன், அவர் முந்திரி பருப்பு கதையை சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு வாய் சும்மா இருக்குமா? ஓபிஎஸ் வரலாறு ரெண்டாயிரத்துக்கு ஒண்ணுக்கு முன்னால் அவருடைய லைஃப் ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. நீங்க இப்ப ரெட்டையில இப்ப மீட் எடுப்பேங்க, நீங்க இதை கேட்டு பைத்தியார்த்தனம் எங்க உண்டு? ஒரு கட்சி கட்சிக்கு எல்லாம் எடுத்தாச்சு, நான் மீட்டு எடுப்பேன் மீட்டு எடுப்பேன். நீங்க நீங்க யாரால் உருவாக்கப்பட்ட அந்த குடும்பத்தை எதுக்கீங்க? அப்புறம் தனியா வந்து எடப்பாடியோட சேருதீங்க, சேர்ந்து சும்மா இருக்கீங்களா? எடப்பாடி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு, நீங்க வந்து பொதுச் செயலாளரா அந்த அம்மாவை நீக்கிட்டு நீங்க ஒருங்கிணைப்பாளரா வரீங்க. எடப்பாடி நியாயம், அவருக்கு தொந்தரவு கொடுக்காங்க, அவர் ஆட்சியை கவுக்க முயற்சி எடுக்காங்க மிஸ்டர் தினகரன் சொல்லி அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்காரு. நீங்களும் அந்த ஸ்டாண்டை ஜாயின் பண்ணிடுங்க. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய துரோகி. சரி, அப்பமா சும்மா இருக்கீங்களா? எனக்கு இந்த போர்ட்ஃபோலியோ வேணும்னு சொல்லி வந்து உட்காந்து கேட்டா மேல இருந்து கொடுத்தேன், இந்த போர்ட்ஃபோலியோ வந்து உட்காந்துங்க. சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆகணும்னு சொல்லி கிளைம் பண்ணுவீங்க, எதிர்கட்சி தலைவர் ஆகணும்னு சொல்லி கிளைம் பண்ணுவீங்க. குடும்பம் பூரா எல்லா பதவியிலும் இருக்கு, மகன்ல இருந்து தம்பியில இருந்து சம்பந்தார்ல இருந்து. ஏன் இந்த அரசியல் ரீதியா சுயமா தன்னுடைய குடும்பத்தை வலுப்படுத்தல ஓபிஎஸ்க்கு நிகர் இந்த இயக்கத்துல யாரும் இல்லை.
சார், தென் மாவட்டங்கள்ல அவங்க சமூக வாக்குகள் அதனால வந்து ஓபிஎஸ் டிடிவி கைகோர்த்து இருக்கிறதுனால அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்.
எனக்கு தெரிஞ்ச சமூக வாக்குகள் வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் எப்படி வருதுன்னு பார்ப்போம்,
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சார், வருகிற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வந்து எந்த விஷயத்தை அதை மத்திய அரசு எதிர்க்க போறோமா இல்லையா சார்? எனக்கு அதுல ஒரு தெளிவு தேவைப்படுது. ஏன்னா இப்ப நீங்க திமுக அரசினுடைய திட்டங்களை விமர்சிக்க போறீங்க, உங்களோட ஆட்சியில கொண்டு வந்து நல்ல திட்டங்கள் நின்றுக்கிறதெல்லாம் பேச போறீங்க. கடந்த பத்தாண்டுகள் ஆட்சியில இருந்திருக்கு பாஜக, அதை விமர்சிக்க போறோமா இல்லையா?
எங்களுடைய எதிரி டிஎம்கே.
இல்ல, இது தப்பிச்சு போற மாதிரி இல்ல சார்.
இல்ல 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 கிளாரிட்டி கொடுங்க. இங்க வந்து regional party, we are contesting against regional party.
ஆ okay, ம்
உங்களுக்கு தெரியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலை தமிழ்நாட்டை எப்படின்னு தெரியும்.
ம்
நாற்பது தொகுதிக்கு எந்த மாதிரி கேண்டிடேட்டை போடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் போய் யாரும் தப்பிக்கலாம் கிடையாது, அவங்க கேண்டிடேட்டை பொறுத்து
இல்ல அப்ப அவங்கள விமர்சிக்கவே செய்யாத அதிமுக
காலகட்டங்கள் வரைக்கும். இப்ப நான் ஏன் விமர்சிக்கணும்? உதாரணத்துக்கு நீதிமன்றமே விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டா. இப்ப சண்டிகர் நடந்த இன்சிடென்ட் பாருங்க. நீங்க நீங்க எந்த
இல்ல ஒரு ஒரு கட்சியோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன
எந்த சூழ்நிலை விமர்சிக்கணும்னு ஒரு சூழ்நிலை வரச்சமையா
இல்ல சார், நான் எனக்கு என்ன ஒரு கட்சியோட கூட்டணி இல்லைன்னு முடிவு எடுத்துட்டோம். இப்ப திமுகவோட கூட்டணி இல்லை, அப்ப திமுகவோட கூட்டணி இல்லைன்னா திமுக விமர்சிக்க வேண்டாமே,
இல்ல இல்ல இப்ப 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 உதாரண உதா உதாரண உதாரண இல்ல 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 உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டு நீங்க கன்னியாகுமரி நாடாளுமன்றத்துல ஒரு பிஜேபி கேண்டிடேட் அதிமுக விமர்சனா சும்மா இருப்பனா?
பதில் சொல்லிதான் ஆகணும்.
இதுதான் சிஸ்டம்.
ஓகே, தேவைப்படுகிற நேரத்துல விமர்சிப்போங்க.
தேவை கிடையாது. அவங்க எங்களை அட்டாக் பண்ணா போயிருக்கிறாங்க, அட்டாக் பண்ண.
இல்ல இது இது என்ன சார் செல்ஃப் டிஃபென்ஸ் மாதிரி இருக்கு.
ஆமா சரி, கிடையாது. இல்ல பிஜேபி யாராவது ஒருத்தர் வந்து செல்ஃபே கிடையாது. நான் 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 வந்து இது வந்து பன்னீர்செல்வத்தை ஏதாவது ஓபிஎஸ் ஏதாவது நான் பேசினே கிடையாது.
இல்ல இல்ல நீங்க சொன்னதில்ல, நீங்க அவர் இன்னைக்கு விமர்சிக்க போய் நீங்க பதில் சொல்றீங்க.
அவருங்க வந்தவர் கடந்த கால நான் டிடி வீட்டு நண்பரா இருக்க சமயம் அவர் இருந்து கேஷ்யூ நட்டு எடுத்து தின்னுக்கிட்டு சகுனி வேலை பார்ப்பாங்க.
ஓகே,
நீ உன் வயசு என்ன, என் வயசு என்ன, ஒரே ஈக்குவல் ஏஜ்ல இருக்கும்.
புரியுது. ம்
நீ எவ்வளவு உன்னை வந்து மதிச்சு வச்சது இந்த கட்சியில, உன்னை உன்னை பத்தி ஏதாவது ஒரு அவதூறு வார்த்தை எங்கேயா பேசிருப்பான்.
ம்
நீ யாரையாவது திரு கட்சிக்காரங்களை திருப்திப்படுத்துறதுக்கு ஏன் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து என்னை பத்தி நீ பேசுனா உன்னை விட்டு வைப்பேனா?
ம் ம்
உன் நீ பண்ண தப்புனா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு போயிட்டேன்.
ம்
எங்கேயாவது செடியா இருந்திருக்கியா நீ?
புரியுது.
இப்ப ரெட்டை ஏன் எதுக்கு உளறுற? அப்ப என்னன்னா வாழ்க்கை உனக்கு ஏழரை நடக்கு
ம்
ஏதாவது. நீ ஏன் நான் என்னைக்காவது எந்த மாவட்டத்தில இவரை நான் வர்ணிச்சிருக்கலாம், இவ்வளவு நாள் எத்தனை பேர் பேசிருக்கலாம் பன்னீர்செல்வத்தை.
ம்
நீ தேவையில்லாம ஏன் மாவட்டத்துக்கு இந்த மாவட்டத்துக்கு வந்துட்டு வந்த உன் மீட்டிங் போனேன்.
ம்
நான் என்ன சொல்லுவேன், கோர்ட்டு ரூல் பிரகாரம் ஒரு லெட்டர் கொடுக்க சொல்லுவேன். அஸ் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி முறையில எஸ்பி ஆபீஸ் கொடியை கட்டக்கூடாதுன்னு என்ன பதில் சொல்லணும்?
ம் ம்
அவரு தலாவசனம் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, கொடியை கட்டக்கூடாது.
ஆமா.
அவர் சொல்றதுக்கு ரைட்டு கிடையாது.
ம்
இப்ப சொல்லுவாரா நான் மட்டும்தான் கொடியை தடைன்னு சொல்லி.
ம்
இது இது பித்தலாட்டம். அதாவது கோர்ட்ல இவ்வளவு ஆர்டர் வாங்கியிருக்கு, அப்ப ரெட்டையை மீட்டு எடுப்பேன்.
ம். இல்ல அவர் ரெட்டையிலையை மீட்டெடுப்பேங்கிறார், வைத்தியலிங்கம் ரெட்டை இலை சின்னம் முடக்கப்படும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு.
வைத்தியலிங்கம் இதை கேட்டு பெரிய தலைவன், அந்த தலைவனுக்கு அந்த ஊர் அவன் அதுக்கு மேல அந்த ஆளு அந்த குடும்பத்தை எதிர்த்தாரு.
ம் ம் ம்
எடப்பாடி கூட வந்தாரு, தெரிஞ்சு வச்சிருங்க.
ம்
திருப்பி அந்த குடும்பத்தோட போனுங்காரு. இந்த ரெண்டு பேரும் வளர்ச்சி அந்த குடும்பத்தை வச்சுதான். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நீ ஒருத்தர அந்த அவங்க வாழ்க்கையை வந்து கெடுத்து போயிட்ட. நீ என்ன சொன்ன, என்ன சொன்னீங்க நீங்க? மரணத்துக்கு, அம்மாவின் மரணத்துக்கு காரணம் யாரு?
சொன்னார்.
யார் சொன்னாரு?
ம் ம் ஆமா, ஆணையம் வரவே இல்லையா?
கமிஷன் வைக்கணும்னாரு. கமிஷனை கண்டு கமிஷன் உனக்கு என்ன சிச்சுவேஷன் பாஸ் பண்ணிருக்கு?
ம் ம் புரியுது.
வைத்திலிங்கம் அந்த காலத்துல காலம்பர ஆட்சி இருந்துச்சுமே முதல்ல கையை கட்டிட்டு அந்த ஃபேமிலி வீட்டுல போய் நிற்பாரு. இப்ப எல்லாம் வந்து சேர்ந்து போச்சு. நான் தலைவன் நீ தலைவன். எம்ஜிஆர் என்ற ஆன்மா இவர்களை மன்னிக்காது.
சரி இப்போ
நான் எங்க என்ன யாராவது சீண்டுனா நான் பதிலுக்கு சீண்டுவேன். வந்தையா உன் கட்சி வேலையை உன் அணி வேலையை பார்த்தே போய்கிட்டே இருக்கணும். நீ கேஷ்யூ நட்டை சாப்பிட்டாரு அந்த நட்டை சாப்பிட்டாருன்னு சொன்னா உன் தண்டவாளம் பூரா வெளியில அப்படி வந்துகிட்டே இருக்கும், டெய்லி வந்துகிட்டு இருக்கும்.
சரி இப்போ ஓபிஎஸ் அவர்கள் டிடிவி அவங்கள தேர்தலில் விமர்சிக்குமா அதிமுக?
Hundred percent.
ஆமா, அவங்களையும் விமர்சிக்கக்கூடிய உங்களுடைய முன்னாள் நண்பர்களை விமர்சிக்கக்கூடிய விமர்சனம் ஏன் பாஜகவால கரிசனமா வருது.
ஏன் அவங்க அதுதான் சொன்னேன். இப்ப நீங்க சொன்னீங்களா ரெட்டையில முடக்கம்னு சொன்னாங்களா, பிஜேபி சொல்லட்டும் ரெட்டையில முடக்கம்னு சொல்லிட்டு நானே விமர்சிப்பேன்.
இல்ல அவங்க சொல்லி சொல்றாங்கன்னு தானே உங்க சந்தேகம் வருது.
யாரு
அவங்களோட பேக்ட்ராப் ஏதோ இல்லாம உங்க
இல்ல அவங்க சொல்லி சொன்னா உனக்கு எங்க போச்சு? அப்ப அந்த கட்சியும் திறமை இல்லை, இந்த கட்சியும் திறமை இல்லையா? அவங்க சார் நேஷனல் பார்ட்டி சார், அவங்க நீங்க தான் ஜுபி ஜுபி, உங்களையா கன்சிடர் பண்ணுவா? நீ தான் நான் அங்கே சேர போறேன். அவரை அவர் கேட்டார் அவங்கள, அவரு பிரைம் மினிஸ்டர் இவர் சொல்லி தான் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் இருக்கா?
இல்ல வட இந்தியால வலுவா இருக்கும்போது இங்க ஓபிஎஸ்ஓ டிடிவியோ அவங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா பாஜக?
தேவையே இல்லை. இவங்க தான் சொல்லிடுறாங்க நாங்க பிஜேபி சார், இவங்க தான் சார் பிஜேபியை எதிர்த்தாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சார், நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க.